கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒருவேளை இந்த கொரோனா வைரஸ் மட்டும் வராமல் இருந்ததுன்னா இந்நேரத்துக்கு master படம் ரிலீஸ் ஆயிருந்து அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்திருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே நம்ம தளபதியை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க முடியுன்ற வருத்தம் எல்லாருக்குள்ளேயுமே தான் இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரசிகர்கள் எல்லாருமே அந்த படத்தில் நடித்த நடிகர்களும் சரி, அந்த படத்தில் சம்மந்தப்பட்டவங்களே இந்த படத்தை பற்றி அடுத்த அப்டேட் எப்போ கொடுப்பீங்க, படம் கண்டிப்பாக லேட்டாக தான் ரிலீஸ் ஆகுன்றது தெரியும், பட் படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க, இந்த மாதிரி விஷயங்களை மாறி மாறி கேட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட என்ன ரூபத்தில் சொல்லுமோ அந்த ரூபத்தில் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டேட்டஸ் மூலமாகவோ அப்டேட் மூலமாகவோ எதுவும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வரிசையில் அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அர்ஜுன் தாஸ் அவர்கள், அவர் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் மூலமாக வந்து வெளிப்படுத்தியிருக்கார் சில விஷயங்களை. என்ன அப்படின்னா, நானும் உங்களை மாதிரி தான் இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் என்னன்னா அந்த நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் சில நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அழகான டைம் வந்து உங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பத்திரமா இருங்க, வீட்லேயே இருங்க. அண்ட் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக ஓவர்டேக் பண்ணி நம்ம master வந்து சண்டை போட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாத்தையுமே உங்கள் குடும்பத்தோட, ஒரு பெரிய குடும்பத்தோட வந்து செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழகான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மை தானே, நம்ம கொஞ்சம் காத்திருந்து அது கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். அந்த வரிசையில் master படம் எந்த வகையிலுமே யாருமே ஏமாற்ற போகிறது கிடையாது. லோகேஷ் கனகராஜ் மேக்கிங் ஸ்டைல் கண்டிப்பாக இந்த படத்துலையுமே வந்து அப்படியே வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்ற எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ சீக்கிரமாக இந்த படத்தோட அப்டேட் ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த படமும் கொஞ்சம் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மக்கள் எல்லாம் திரும்ப தேட்டரில் வரணும் அப்படின்னா பெரிய படங்கள் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் உள்ளே வருவாங்க. அதனால கண்டிப்பாக இந்த படம் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எத்தனை பேர் என்ன மாதிரியே master படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த சூப்பரான அப்டேட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து நம்ம கேபிள் டிவி அப்படின்னு சொல்லி நிறைய சேனல்ஸ் இருந்தாலுமே நம்ம பாசமாக கூப்பிடுறது என்ன வச்சுக்கோங்களேன், சன் டிவி கனெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவோம். ஏன் அப்படின்னா சன் டிவி தான் நம்ம எப்பயுமே ஃபேமிலியில் அதிகமாக பார்ப்போம். இந்த மாதிரி பார்த்து ரொம்பவே நம்ம வந்து ரசிச்சிருப்போம். ஒவ்வொரு சீரியல்ஸும் சரி, ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸும் சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் இப்போது இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் ஹெல்ப்புக்காக எல்லாம் காத்துட்ருக்காங்க. இந்த நேரத்தில் கொரோனாவுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா சன் டிவியுமே ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. பத்து கோடி ரூபாய் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ இந்த பெரிய நிறுவனத்தினால கொடுக்க முடியும்னாலும் கூட இந்த பத்து கோடி ரூபாய் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நிவாரண நிதியாக இருக்கும். ஸோ இதை வச்சு கண்டிப்பாக ஒரு மேக்ஸிமம் அவங்களால என்ன யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களாம் முன் வந்து மாறி மாறி உதவிகள் பண்ணிட்டு இருக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம இந்தியன் நாட்டுக்குள்ளே எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு யூனிட்டி இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுது. ஸோ நிறைய பேர் வந்து உதவிகள் பண்ண தயாராக தான் இருக்காங்க. ஸோ வாலண்டியர்ஸும் நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய சக்ஸஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்து ஸோ master படமும் சரி, உங்களுக்கு இந்த வாழ்வாதாரமும் கண்டிப்பாக எல்லாமே சீக்கிரமாக மாறும், எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும் அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த நேரத்தில் நம்ம நிறைய பேர் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு thank பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.